கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த அருமையான தருணத்தில் கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நாலு ஒரு காரியத்தை குறித்து தியானிக்க போகிறோம். சங்கீத நாற்பதுல மூன்றாவது வசனம் வாசிக்கலாமா? நமது தேவனை துதிக்கும் புதுப்பாட்டை அவர் என் வாயிலே கொடுத்தார். அநேகர் அதைக் கண்டு பயந்து கர்த்தரை நம்புவார்கள். ஆமென், அல்லேலூயா. கர்த்தருடைய பிள்ளைகளை பாட்டு தான் பாட வச்சிருக்கிறார். ஏன் அதுக்காக பயந்து கர்த்தரை நம்புவாங்க அப்படின்னு சங்கீதக்காரன் எழுதியிருக்கான் அப்படின்னு இன்னைக்கு தியானிக்க போகிறோம். அது மாத்திரம் இல்லை, துதிக்கும் புது பாடல் இன்றைக்கு நீங்கள்லாம் பாடிக்கிட்டு இருக்கீங்க, சபையில் ஆராதிக்கிறீங்க, ஜெபிக்கிறீங்க. இதெல்லாம் ஏன் ஆராதனை எதுக்காக, பாடல் பாடுவது எதற்காக? இன்னைக்கு யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? எதுக்காக? தேவன் நன்மை செய்தார், அவர் ஆராதிப்பது அவருக்கு புரியும், இப்படியெல்லாம் யோசிச்சு தான் ஆராதிக்கிறோம் இல்லைங்களா? அந்த சங்கீதக்காரன் ஒரு ரீசன் வச்சிருக்கிறான், அது தெரிஞ்சுக்கலாமா? மேல் வசனம் ரெண்டாவது வசனம், பயங்கரமான குழியிலும் உளையான சேற்றிலும் இருந்து என்னை தூக்கி எடுத்து, ஹல்லேலூயா, என் கால்களை கண்மலையின் மேல் நிறுத்தி என் அடிகளை உறுதிப்படுத்தி. ஆமென். இங்க பாருங்களேன், ஒரு நாலு விஷயத்தை அவர் சொல்லி கொடுக்குறான் பாருங்களேன். எதுக்காக நான் ஆராதிக்கிறேன் அப்படிங்கிறத அவர் சொல்றார். பயங்கரமான குழி, இன்னைக்கு மரண குழின்னு கூட சொல்லலாம். அந்த குழியில விழுந்த நம்மை, என்னை உங்களையும் என்ன செஞ்சிருக்கிறாரு? கர்த்தர் தூக்கி எடுத்திருக்கிறார். யோசிச்சு பாருங்க, யோசேப்பு ஒரு குழியில போட்டாங்க, ஆனா அவங்களே தூக்கி விட்டாங்க. காரணம் விற்று போட்டாங்க. இன்னைக்கு நாம அப்படி கூட கிடையாது. நம்ம குழியில போட்டா பார்க்கறதுக்கு ஒருவரும் இல்லை, தூக்கி விடுறதுக்கும் ஒருத்தரும் இல்லை. அப்படி ஒரு பயங்கரமான குழியில கிடந்த உங்களை என்ன கர்த்தர் தூக்கி எடுத்தார். அது மட்டும் இல்லை, உளையான சேறு சகதியில கிடந்தோம் இல்லைங்களா? விரும்பப்படாத இடத்துல இருந்தோம்னு அர்த்தம் இதெல்லாம். அதாவது நேசிக்கப்படாத இடத்துல இருந்தோம், நேசிக்கப்படாத பாவத்துல வாழ்ந்து கொண்டு இருந்தோம் அப்படின்னு அர்த்தம். இப்படிப்பட்ட இடத்துல இருந்த என்ன தூக்கி எடுத்து, ஆமென், அல்லேலூயா. இன்னைக்கு கர்த்தருடைய பிள்ளைகளே, ஒருவேளை நீங்களும் நானும் அப்படிப்பட்ட இடத்திலிருந்து வந்திருப்போமானால் கர்த்தர் எவ்வளவாய் நம்ம நேசித்திருக்காருன்னு யோசிச்சு பார்க்கணும். எப்படிப்பட்ட நேசிப்பை உங்க மத்தியில என் மத்தியில கர்த்தர் வைத்திருக்கிறான்னு யோசிக்கணும். ஆமென். அது மட்டும் இல்லையா, சரி அப்படியே விட்டுல, ஓகே நீ கழுவப்பட்டுட்டே போ அப்படின்னு நம்மளை விட்டுல, என்ன செஞ்சாரு? அடுத்த ஸ்டெப்புக்கு போறாரு. என்னன்னா, என் கால்களை கண்மலையின் மேல் நிறுத்தி, நிறுத்தி முதல்ல நிறுத்துறாரு. நம்ம நிற்க கூட முடியாம கூட இருந்திருக்கலாம் இல்லை? இன்னைக்கு யோசிச்சு பாருங்களேன், தள்ளாடுகிற ஒருத்தர், வியாதியிலோ இல்லை குடியிலோ தள்ளாடுகிற ஒருத்தர் நிற்க முடியல அப்படிங்கிற பட்சத்துல என்னெல்லாம் நடக்கும்ல? அப்படி நிற்க முடியாது இருந்த உங்களை என்ன நிறுத்தி, ஆமேன். கண்மலைனா இயேசு கிறிஸ்துவை குறிக்கிறது இல்லைங்களா? அவரிடத்துல கொண்டு போய் நிறுத்தி என்ன செய்தாரா? என் கால்களின் அடிகளை உறுதிப்படுத்தி, என் அடிகளை உறுதிப்படுத்தி, ஆமென். என் ஸ்டெப்ஸ் இருக்கு இல்லைங்களா, நான் நடக்கிற ஒவ்வொரு அடி என் ஸ்டெப்ஸ் எல்லாம் உறுதிப்படுத்துறார். அப்ப நான் இந்நாள் வரைக்கும் எப்படி இருந்திருக்குங்க? ஒரு உறுதி இல்லாத வாழ்க்கை வாழ்ந்திருக்கிறேன், ஒரு கன்ஃபார்ம் இல்லாத ஒரு லைஃப் எனக்கு இருந்திருக்கு. ஆனா என்றைக்கு கர்த்தர் என்னை தூக்கி எடுத்தாரோ அன்னைக்கே என் லைஃப் வந்து கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஆமென். என்ன கன்ஃபார்ம் ஆச்சு? நான் கர்த்தருடைய பிள்ளை, நான் பரலோகத்துக்கு ஒத்தவள், நான் வந்து நித்தியவாசி என்கிற கன்ஃபர்மேஷன் கிடைச்சிருச்சு. ஆமென். இன்னைக்கு கர்த்தருடைய பிள்ளைகளை, ஒருவேளை நம்ம அப்படி வாழ்ந்திருப்போமானால் கர்த்தர் நம்மை தூக்கி எடுத்துட்டார். விசுவாசமா இருங்க. அதனால தான் சங்கீதக்காரன் சொல்றான், நமது தேவனை துதிக்கும் புதுப்பாட்டை. ஆமென். இதனால தான் அநேகர் கண்டு பயந்து இடத்துல வருவாங்க. நார்மலாக நல்லாவே பாடுறான், நல்லாவே நல்லாவே அவனுக்கு வந்து பர்ஃபெக்டாக இருக்கிறான், ஹோலினஸாக இருக்கிறான். அப்போ அவங்க மனம் திரும்பி அவங்க பாட்டு பாடுறதுல இருக்கிற கிருபையை விட இப்படிப்பட்ட உளையான சேற்றிலும் சகதியிலும் ம மரண குழியிலும் கிடந்த உங்களை என்னை தூக்கி எடுத்து அவரே பாட்டை நம்முடைய வாயில வைத்து நம்மை பாட வைக்கிறார் அப்படின்னா அதுக்கு ஒரு பெரிய கிஃப்ட்டு, ஒரு கிரேஸ் இருக்குங்க. ஆமென். அதை தான் இன்றைக்கு கர்த்தர் நமக்கு கற்றுக் கொடுக்குறாங்கள. இந்த நாளில் கர்த்தரை துதிக்கிறதை விட்டுறாதீங்க. இந்த ரெண்டு நாலு விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கிட்டு கர்த்தரை நீங்கள் துதிக்கலாமே. அது மட்டும் இல்லை, அவர் சொல்கிறாரு, பயந்து கர்த்தரை நம்புவாங்க. நம்மளை பார்த்து தான் மற்றவங்க கர்த்தரை நம்ப போகிறாங்க. நம்ம வாழ்க்கையை பார்த்து தான் நம்ப போகிறாங்க. நம்ம அடிகளை பார்த்து தான் நம்ப போகிறாங்க. அதனால உங்கள் வாழ்க்கையில் அசுத்தம் இல்லாமல் நீங்கள் பார்த்துக்குங்க. உங்கள் அடிகளில் அசுத்தம் இல்லாமல் பார்த்துக்குங்க. ஜெபிக்கலாமா? நல்ல தெய்வமே, இந்த நாளில் கர்த்தர் எங்கள் கூட பேசியிருக்கீங்க. இந்த வார்த்தையெல்லாம் முடியுது. ஆண்டவரே, நாங்கள் ஏன் ஆராதிக்கணும், ஆராதிப்பதற்கு என்ன காரணம் என்பதை குறித்து இன்றைக்கு எங்களுக்கு கற்றுக் கொடுத்துருக்கீங்க. தொடர்ந்து இதை கேட்கிற கேட்க போகிற பிள்ளைகளை ஆசீர்வதியும். இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.